அறுத்து பலியிடுவதில் அனுமதிக்கப்பட்ட வகையும் இருக்கு. விருந்தினருக்கு உபசரிப்பது, அதற்காக அறுத்து பலியிடுவது, திருமண விருந்து வலிமா போன்ற விஷயங்களுக்காக இந்த நோக்கங்களுக்காக அறுப்பது, இது ரெண்டாவது வகை. இது கடமை அல்லது முஸ்தஹப், விரும்பத்தக்கது எனும் முறையில் ஏவப்பட்ட காரியம். சில நேரத்தில் இது கடமையா இருக்கும், சில நேரத்தில் இது முஸ்தஹப், விரும்பத்தக்க நல்ல விஷயம்தான் அப்படிங்கிற அடிப்படையில் மார்க்கம் அனுமதித்திருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வமன் கான யுமின் பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல்யுக்ரிம் தைஃபஹு. அல்லாஹ்வின் மறுமையை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம்முடைய விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்தினர் கண்ணியப்படுத்த சொல்றாங்க. அந்த கண்ணியப்படுத்தல விருந்து உபசரிப்பு செய்யறது. அந்த விருந்து உபசரிப்புக்காக ஒரு பிராணியை அறுத்து அவங்களுக்கு விருந்து வைக்கிறது. எப்படி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் வந்திருப்பவர்கள் மலக்குகள் தான் அப்படின்னு தெரியாம என்ன செய்தாங்க, உடனே வந்தோடனேயே அவங்களுக்காக ஒரு காளைக்கன்றை ஒரு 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 கன்றை அறுத்து, ஒரு மாட்டை அறுத்து உடனே கொண்டு வந்து கன்று, இது ஆடா மாடா? ஆ மாடா? அல்லாஹ் ஆலம், எனக்கு சந்தேகமாக இருக்குது. அப்போது ஒரு கன்றை அறுத்து கொண்டு வந்து விருந்து வைக்கிறாங்க. சரியா? ஆடாதான் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, பார்த்துக்குங்க அதை. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்த போது அவுலிம் வலவ் பிஷாத், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு நிக்கா பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் ரசூலை பார்க்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலிமா விருந்து வைக்க சொல்கிறாங்க. அப்போது ஒரு ஆட்டையேனும் அறுத்து விருந்து வைப்பீராக அப்படின்னு சொன்னாங்க. அப்போது திருமண விருந்து, ஒரு ஆண் தன் சார்பில் ஒரு விருந்து கொடுக்கறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டை அறுத்து விருந்து வைக்க சொல்கிறாங்க. அப்போ அதுக்காக அறுக்கிறாங்க அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ இது மார்க்கத்தில் ஒரு முஸ்தஹப், விரும்பத்தக்க ஒரு விஷயம் அப்படிங்கிறாங்க. இங்கே அது அது அதற்கு ஆதாரமாகுது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கூடிய இந்த செய்தி புகாரில் ரெண்டாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாவது செய்தி. இதற்கு முன்னாடி விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டுங்கிற ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கூடிய ஹதீஸ் புகாரில் ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ். இன்னொரு நோக்கம் இருக்குது, மூன்றாவது நோக்கம். முதல் நோக்கம் இபாதத்தாக செய்யறது, அது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்காகவும் செய்யக்கூடாது. அங்கே அல்லாஹ் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லி தான் அறுக்கணும். ஆனால் நோக்கம் அல்லாஹ்வுக்காக ரத்தத்தை ஓட்டுவது. ரெண்டாவது நோக்கம் இங்கேயும் அறுப்பது பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லி தான் அறுக்கணும். ஆனால் இங்கே நோக்கம் என்னன்னு கேட்டால் விருந்துக்காக வலிமா கொடுக்கவோ அல்லது விருந்தினர்களை உபசரிக்கவோ செய்யறது. மூன்றாவது நோக்கம் உண்ணுதல் அல்லது வியாபாரம் செய்தல் போன்ற நோக்கங்களுக்காக அமைவது. இனி கறிக்கடை வச்சிருக்கிறாங்க, அங்கேயும் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லி ஒரு முஸ்லீம் அறுக்கணும். அறுத்த பிறகு அது தொங்க விட்ட பிறகு தோல் உரித்து அங்கே வெட்டி கொடுக்கப்படுது. அப்போ அதன் மூலமாக மக்கள் அந்த கறியை வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ இந்த நோக்கத்துக்காக ஒருத்தர் அறுக்கிறாருன்னா அது ஷிர்கா அப்படின்னா ஷிர்கு இல்லை, இது ஹராமும் அல்ல.
என்கிட்ட இவர் அறுத்தது, அவர் அங்கேயும் அவரும் ரத்தம் ஓட்டினார் தான், ஆனால் அவர் அல்லாஹ்வின் பெயரை சொல்லி தான் அறுக்கணும், அறுத்துட்டாரு. ஆனால் நோக்கம் வந்து இபாதத்தாக அவர் அதை செய்யலை, அதாவது அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுகிற நோக்கம் இல்லை. அங்கே நோக்கம் வந்து விற்பனை செய்வது, கறிக்கடையில் தொங்க விட்டு விற்பனை செய்யணும், அல்லது வீட்டிலேயே நாமே அறுத்தா கூட நாம சாப்பிட்றதுக்காக இருக்கிறது. இது அனுமதிக்கப்பட்ட வகை, இது ஜாயிஸுங்கிற வகையில் வரும். அல்லாஹ் கூறுகிறான், அவலம் யரவ் அன்னா ஹலக்னா லஹும் மிம்மா அமிலத் ஐதீனா அன்ஆமன் ஃபஹும் லஹா மாலிகூன் வதல்லல்நாஹா லஹும் ஃபமின்ஹா ரகூபுஹும் வமின்ஹா யஅகுலூன். அவர்கள் கவனிக்கவில்லையா என்ன? நிச்சயமாக நம் கரங்கள் உருவாக்கியவற்றிலிருந்து அவர்களுக்காக கால்நடைகளை நாம் படைத்துள்ளோம். இப்போது அவர்கள் அவற்றிற்கு உரிமையாளர்களாக இருக்கிறார்கள். கால்நடைகள்னா என்ன? ஆடு மாடு இதெல்லாம். அவர்கள் அவற்றை அடைந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அவற்றில் சிலவற்றின் மீது அவர்கள் சவாரி செய்கிறார்கள், சிலவற்றை அவர்கள் புசிக்கின்றார்கள். அதாவது சிலவற்றின் இறைச்சியை அவர்கள் புசிக்கின்றார்கள், உண்ணுகிறார்கள். அப்போ இந்த உண்ணுதல்ங்கிறது அல்லாஹ் ஹலாலாக்கிய நோக்கம். அப்போ அதை கொண்டு பயனடைகிறது. அப்போ உண்ணுவதற்காகத்தான் ஒரு கறிக்கடைக்காரு என்ன செய்கிறார், அதில் வியாபாரம் செய்து சாப்பிட்றதுக்காக அதை அறுக்கிறாரு. இன்னொருத்தர் அதை விற்கும்போது அதை வாங்கி சாப்பிட்றார். அப்போ இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. இந்த ஆயத் முப்பத்தி ஆறாவது சூரா யாசீன்ல எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு. மொத்தத்தில் ஒருவருடைய நோக்கத்தை பொறுத்து அறுத்தல், அதாவது தபஹ், அதாவது அறுப்பது என்பது சில வேளை அனுமதிக்கப்பட்டதாக இருக்கும், சில வேளை விலக்கப்பட்டதாக, ஹராமானதாக இருக்கும். அப்போ நாம் இங்கே அறிய வேண்டியது, இது ஒரு இபாதா. இந்த இபாதா அல்லாஹ்வுக்காக செய்யும் போது அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக யாருக்காகவும் செய்யக்கூடாது. மற்ற நோக்கங்கள் இருக்குன்னா அது அறுத்து சாப்பிடுவதற்காக இருக்கலாம், அல்லது வியாபாரத்துக்காக இருக்கலாம், அல்லது விருந்தினருக்கு உபசரிப்பதற்காக இருக்கலாம். எப்படி அறுத்தாலும் பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொல்லி தான் அறுக்கணும். சில பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொல்லி அறுப்பாங்க, ஆனா நோக்கம் என்னன்னு கேட்டா அல்லாஹ் அல்லாத இறந்து விட்ட அடியார்களுக்காக தர்கால அடங்கியிருக்கிறவங்க அறுத்து பலியிடுவாங்க. இது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஷிர்க் இணை வைப்புல வந்துவிடும் அப்படிங்கிறது இங்கே நாம் தெரிந்து கொள்கிறோம்.